நான் சைவம் சாப்பிடுவேனே, அசைவம் சாப்பிட மாட்டேனே அப்படின்னு நினச்சி நீங்கள் கவலைப்படுறீங்களா? அசைவம் சாப்பிட்டா அதில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது, சைவம் சாப்பிட்றவங்களுக்கு புரோட்டீன்லாம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறீங்களா? இனிமேல் கவலைப்பட வேண்டாம். அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு கிடைக்கிற புரோட்டீனை விட இப்போ இந்த உணவில் சாப்பிடக்கூடியவங்களுக்கு புரோட்டீன் அதை காட்டிலும் அதிகமாகவும் இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த ஒரு உணவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா வாழ்நாள் முழுக்க உங்கள் உடம்பு நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம். அது என்ன உணவு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த உணவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடலை சமச்சீராக வைத்துக்கொள்வதற்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவாக இருக்கும். ரொம்ப எளிமையான உணவு, ஈஸியாக எல்லாத்துக்கிட்டே கிடைக்கக்கூடியது. மேற்கத்திய நாடுகளில் பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தாத ஒரு உணவுப் பொருளே அங்கே இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் நம்ம தான் இதை பயன்படுத்துறதுக்கு ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை பற்றி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு 3 நாள் வந்து அசைவம் சாப்பிட்டா என்ன சத்து கிடைக்குதோ அதை இதை ஒரு வேளை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே அவ்வளோ சத்து கிடைச்சிடும். 4 முட்டை சாப்பிட்டா என்ன சத்து கிடைக்குமோ இதை ஒரு வேளை சாப்பிட்டீங்கனாலே அந்த சத்து நமக்கு கிடைச்சிடும். அந்த அளவுக்கு நமக்கு சக்தி தரக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து விட்டமின்ஸ் இருக்குது. அதாவது உடலுக்கு தேவையான அமினோ அமிலங்கள் தரக்கூடிய அனைத்தும் அந்த 9 அமினோ அமிலங்கள் சொல்லக்கூடியவை எல்லாம் இந்த உணவில் இருக்குது. ஜிங்க் இருக்குது, அயன் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, இது மாதிரி எத்தனையோ இருக்குது. புரோட்டீன்லேருந்து எல்லாமே இதில் இருக்குது. இதை சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு உடல்நிலை சமச்சீராக இருக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை சாப்பிட்றதுனால உடலில் வந்து கொழுப்புக்கள் தங்காது. கை கால் வலி, எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இதை எடுத்துக்கும் போது உங்களுக்கு எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாயிருது. அது மட்டும் இல்லாமல் இந்த பசி, தேவையில்லாத பசி ஏற்படுது அப்படின்னா அதிகமான அளவு, அதாவது நாம் எப்படின்னா நம்ம குவாலிட்டியை விட்டுட்டு குவான்டிட்டி அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கிறோம் இல்லையா? இனி கவலையே பட வேண்டாம். அது தேவையில்லாமல் சாப்பிட்டு உடம்பு பருமன் அதிகமாகணும் அப்படின்னு கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா தேவையான புரதம் நமக்கு உடம்புக்கு கிடச்சிருச்சுனாலே போதும் இல்லையா, ஆரோக்கியமாக நம்ம வாழ்ந்துடலாம். அப்போ இந்த உணவை நீங்கள் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டாலே தேவையான சக்தி இந்த உடலுக்கு நிறையா கிடைச்சிரும். ஸோ அவ்வளோ அற்புதமான ஒரு உணவு. இதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஒரு தடவை இதை வந்து எளிமையாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு எவ்வளவு சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் அனுபவிக்கும் போது உங்களுக்கு இது தெரிய வரும். ரொம்ப எளிமையாக செய்யலாம். ரொம்ப எளிமையாக உடனேக்குடனே செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு முறையில் தான் இருக்கும். இன்றைக்கி அந்த உணவை நம்ம எப்படி செய்கிறதுன்னு சாப்பிட போகிறோம். இதில் இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கு விரும்பின மாதிரி ஒரு உணவையும் இதில் சேர்த்திருக்கேன். எப்படின்னா இப்போ வயிற்று புண்ணு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தோசை சாப்பிட்டா புண்ணு சரியாகுமா அப்படின்னா ஆகாதுன்னு சொல்லலாம். அப்போ அந்த புண்ணு சரியாகிறதுக்கும் வெறும் தோசையை விட இன்னொரு ஒரு சுவையை கூட்டின மாதிரி இந்த புண்ணை ஆற்றுற மாதிரி ஒரு டிஷ்ஷாக நம்ம ரெடி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதையும் செஞ்சுருக்கோம். அதாவது நார்மலாக சாப்பிட்ற தோசை காஞ்சி போய் வர வரன்னு இருக்கும். இன்றைக்கி நம்ம அதை பன் தோசையாக செஞ்சு அதுக்கு இப்போ நம்ம சொன்ன இந்த புரதத்தை அதிகமாக நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உணவை தயார் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். இதில் உங்களுக்கு வந்து அந்த தோசை வேண்டாம் அப்படின்னு தவிர்த்துக்கிட்டு வெறும் புரதம் தேவையான சக்திகள் வேணும் அப்படிங்கிறதுனால அந்த உணவு மட்டும் போதும்னாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஸோ இல்லை ரெண்டையுமே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க அத்தனை பேரும் வந்து சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப எளிமையான உணவு, ஆரோக்கியமாக தரக்கூடிய ஒரு உணவு. எந்த மாதிரி உணவு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி செஞ்சு பார்ப்போம். வாங்க செஞ்சு சுவைச்சு பார்ப்போம்.
இன்றைக்கி சிறப்பாக நாம் தயார் செய்வதற்காக என்னென்ன எடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோயா பீன்ஸ் இருக்கு இல்லைங்களா, சோயா பீன்ஸ் தேவையான அளவுக்கு இரவே தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டோம். ஊற வச்சுட்டு காலையில் வந்து இதை வந்து அழகாக எடுத்து என்ன பண்ணிட்டோம், மஞ்சள் கொஞ்சம் கலந்து இதை வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துட்டோம். தேவையான அளவுக்கு சோயா பீன்ஸ் நம்ம இதில் வச்சுட்டோம். அடுத்து பன்னீர் எடுத்துருக்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவுக்கு, அது மிளகு, சோம்பு, சீரகம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்குறோம். அடுத்து வெங்காயம், கருவேப்பிலை. இதுக்கு வந்து மனம் விரும்பக்கூடிய வகையில் ஒரு சுவைங்கிறதுனால ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கோம். மிளகு போட்டாலும் நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் கூட சேர்ந்து போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இப்போ இதை எடுத்து என்ன பண்ணுறோம் பாருங்கள். இப்போ அடுப்பை நம்ம ஒரு சட்டியை வச்சுட்டோம். அதில் இப்போ தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் நம்ம ஊற்றுறோம். ஸோ தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது இதுக்கு வந்து அதனுடைய சுவை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் லைட்டாக பாருங்கள், போட்ட உடனே சட்டி சுட்டுருக்கு. தேங்காய் எண்ணெய் ஊற்றின உடனே நறுமணம் அற்புதமாக வந்துருச்சு. கடுகு, உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, அவ்வளோதான் போட்டாச்சு. அவ்வளோதான், நல்லா பொரிஞ்சிருச்சு. அப்படியே வெடிக்குது பாருங்கள், பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம், நறுக்கி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் எல்லாத்தையும் நம்ம அதில் போட்டுருவோம். போட்டு நல்லா வணக்கிடலாம். நல்லா வணங்கி வந்த உடனே இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம அதில் போட்டு அதையும் கொஞ்சம் வணக்கிடலாம். இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு பச்சை வாசம் போனோடனே நம்ம ஏற்கனவே பொடி செஞ்சு வச்சுருக்கக்கூடிய சீரகம், சோம்பு, மிளகு இது எல்லாத்தையும் சேர்த்து இதோட கொஞ்சம் அப்படியே கலந்து வணக்கிடலாம். உப்பு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து அதில் சேர்த்திக்கலாம். இதை வந்து கருக விட்டுறக்கூடாது. அப்படியே நம்ம அதில் வச்சுருந்த சோயாபீன்ஸோட வச்சுருந்த தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதோட போட்டு அப்படியே ஒன்றா கலந்துடலாம். இல்லை ஏன்னா அது ரொம்ப ட்ரையாக இருக்கும்போது நம்ம போட்டோம்னா டேஸ்ட்டு மாறிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்துட்டு அப்படியே நம்ம சோயாபீன்ஸ் தண்ணியை ஊற்றிடலாம் பாருங்கள்.
நறுமணம் ரொம்ப நல்லா இருக்குது. அது நல்லா கொதிக்கட்டும். அதில் அப்புறம் என்ன பண்ணோம், தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே வாங்கி நீங்கள் அரைச்சிக்கோங்க, அது நல்லது. ஒருவேளை சுத்தமான மஞ்சள் தூள் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எண்கள் தரேன், நீங்கள் அங்கே வந்து தூய்மையான மஞ்சள் தூள் வேணும்னா வாங்கிக்கலாம். அப்புறம் பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறோம், அந்த சோயா பீன்ஸை நம்ம அதில் போட்டுறோம். பாருங்க, பார்க்கும்போது வண்ணமே எவ்வளோ சிறப்பாக இருக்குதுன்னு. இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் பன்னீரை நம்ம இதோட ஆட் பண்ணிடலாம். அதான் இப்போ நல்லா வெந்திருக்கும், எடுத்து பார்ப்போம். வா, சிறப்பு சிறப்பு சிறப்பு. அப்படியே பாருங்களேன், எவ்வளோ அற்புதமாக ஒரு கிரேவி பதத்துக்கு நல்லா சிறப்பாக வந்துடுச்சு பார்த்தீங்களா? ரைட், வா, அவ்வளோதான். இதை நல்லா ஒரு கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு அடுத்து ரொம்ப முக்கியமான இன்னொரு ஒரு ஐட்டத்தை நம்ம இப்போ இதில் கலந்துடுறோம். இதில் முக்கியமாக தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிரட்டும். ட்ரை ஆனோன்னு என்ன பண்ண போகிறோம், நம்ம எடுத்தோம் இல்லையா வெண்ணெய், இந்த மாதிரி மன்னிக்கணும், பன்னீர் எடுத்து அப்படியே உதுத்து நம்ம விட்டுறணும். அப்போ தான் இதுக்கு நல்லா காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டு இருந்தோம்னா இதுக்கு செட் ஆகாது. இதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம உதுத்துறணும். உதுத்து நம்ம விடும்போது அதோடு சேர்ந்து இது கலவையாக கலந்துரும். கலக்கும்போது வந்து இன்னும் நமக்கு ஒரு டேஸ்ட்டு, நல்ல ஒரு காம்பினேஷன் வந்து நல்லா கிடைக்கும். பன்னீரை நம்ம போட்டுட்டோம். போட்டுட்டு இதை அப்படியே நம்ம கிளறி விட்டுறோம். இதில் இன்னொன்று என்னென்னா, இதை வந்து அடுப்பில் வச்சு அப்படியே கொதிக்க வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பன்னீரை போட்டுட்டு ஏன் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா ஜவ்வு மாதிரி ஆயிரும் இது காம்பினேஷன். ஸோ அதனால் என்ன பண்ணுறோம் இப்போ பாருங்களேன். ஸோ அப்போல்லாம் அழகாக அதை அப்படியே பன்னீரை வந்து லைட்டாக அப்படியே இந்த சூட்டோடு அப்படி கலந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. பார்க்கும்போது பாருங்கள், அதாவது முட்டை சாப்பிட்டு விரும்புகிறவங்களாம் வந்து அப்படி பொடி மாசு மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு காம்பினேஷனுக்கு அழகாக இப்போ வந்துருச்சு. மனசுக்கும் விருப்பமாக இருக்குது, சுவையும் நல்லா இருக்குது. பாருங்கள், நல்ல ஒரு கிரேவி அழகாக நமக்கு கிடச்சிருச்சு. அவ்வளோதான், போதும், நம்ம கலந்துட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம், இது கடைசியாக நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே கொத்தமல்லி அழகாக மேலே அப்படி போட்டாச்சு. பாருங்க, பார்க்கும்போதே ரொம்ப அற்புதமாக இருக்குது. சிறப்பு. அவ்வளோதான், போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டோம்னா அவ்வளோதான், ட்ரை ஆயிரும், நம்ம சாப்பிட்றதுக்கு தயாராகிரும். இப்போ நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப், இந்த படி இருக்கு இல்லைங்களா, இந்த படியில் 2 படி பச்சரிசி எடுத்துருக்குறோம். அதுக்கு கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுட்டோம். அப்புறம் இந்த அளவுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் வந்து 2 படி அரிசி எடுத்துருக்கிறதுனால அதில் ஒரு பங்கு அவல், சிகப்பு அவல் எடுத்துருக்குறோம். எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணிட்டோம், அவலையும் நம்ம ஊற வச்சுட்டோம், அரிசியும் நம்ம ஊற வச்சுருக்கிறோம். அரிசி மட்டும் ஒரு 4 to 5 மணி நேரம் ஊறட்டும். அவல் உங்களுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறினாலே போதுமானதாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், அரைக்க போகிறோம். தேங்காய் இதில் நம்ம போட்டுட்டோம். போட்டு எல்லாத்தையும் போட்டு ஆட்டிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம அதை அவல் எல்லாத்தையும் அதில் நம்ம போட்டு அரைச்சிடுறோம். இப்போ பார்த்தீங்களா, இது நைட்டு ஆட்டி வச்ச மாவு அப்படியே புது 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 புதுன்னு அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்களேன், அழகாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அடி நல்ல ஒரு பதத்துக்கு வந்திருக்குது. தேங்காவும் அவலும் சேர்ந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுதான் எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ சிறப்பாக ஒரு உணவு தயாராக போகுது. அதாவது தோசைக்கல்லை வச்சுட்டோம். தோசைக்கல்லை வச்சுட்டு நம்ம நெய் பார்த்திங்கன்னா நம்ம எருமை நெய் வச்சுருக்கோம், எருமை மாட்டோட நெய். அந்த எருமை மாட்டு நெய் தான் இப்போ நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த நெய் தான் இப்போ நம்ம ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அழகாக தோசையை ஊற்ற போகிறோம். இது என்னென்னா, தோசை வந்து அப்படியே நம்ம ரவுண்டாக ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஊற்றக்கூடாது. இது இவ்வளோதான், இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி ஊற்றிட்டோம்னா போதும். வச்சு அப்படியே நம்ம மூடிடலாம். இதுதான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்க எருமை நெய். உங்களுக்கு சப்போஸ் தூய்மையான எருமை நெய் தேவை அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வேணும்னா நம்ம எருமை நெய்யை நீங்கள் கூட வாங்கிக்கலாம். இதில் என்னென்னா, நம்மளுடைய பசு மாட்டு நெய், எருமை மாட்டு நெய், இல்லை நாட்டு மாட்டு நெய் எல்லாமே சர்டிஃபிகேட் போட்டு வச்சுருக்கிறோம். இதில் கலப்படம் ஏதும் இல்லை அப்படிங்கிறதுக்காக. அவ்வளோதான். இப்போ சுட்டிருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா புது புது புதுன்னு அழகாக வந்திருக்கு. அப்படியே மேலால் புஷ்ஷுன்னு நிற்கிது. அவ்வளோதான், அழகாக இருக்குது பார்த்தீங்களா? வா, அழகாக வந்துச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், எடுத்துடலாம். அவ்வளோதான், எடுத்துடலாம். இனி அதே மாதிரி ஒவ்வொரு தோசையாக நம்ம இனி சுட்டுடலாம். பாருங்க, அவ்வளோதான். இதை நம்ம வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. அவ்வளோதான், போதும். இன்றைக்கி சிறப்பான ஒரு உணவு தயாராகிருச்சு. நல்ல கார்போஹைட்ரேட்டுக்கு உண்டான தோசை, அது தேங்காவோட கலந்து அவளோட கலந்து வந்துருச்சு. நமக்கு புரோட்டீன் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உண்டான புரோட்டீனும் நமக்கு இதில் வந்துருச்சு. ஸோ சிறப்பான ஒரு உணவு இன்றைக்கி நாம் எடுக்க போகிறோம்.
என்ன நேயர்களே, அற்புதமாக ஒரு உணவு எளிமையாக செய்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம பார்த்தோம் இல்லையா? செஞ்சு பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மனசுக்கும் சரி உடம்புக்கும் சரி. மனசு விரும்பின ஒரு உணவை கொடுத்த மாதிரி இருக்கும், உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு உணவை கொடுத்த மாதிரி இருக்கும், நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லோரும் மகிழ்ச்சியாக சாப்பிடக்கூடிய ஒரு உணவை கொடுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஆரோக்கியமாக வாழணும், ஆனந்தமாக வாழணும், நிம்மதியாக வாழணும்.